தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு அமைந்தது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உட்பட முப்பத்தி ஐந்து பேர் அமைச்சர்களாக பதவியேற்றனர். திமுக அரசு பொறுப்பு ஏற்கும் போதே உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராக பொறுப்பு ஏற்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அப்போது அவருக்கு அமைச்சர் பொறுப்பு வழங்கப்படவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உதயநிதி ஸ்டாலின் அமைச்சராக நியமிக்கப்பட்டார். அவருக்கு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை வழங்கப்பட்டது. இந்த நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்று முக்கிய அமைச்சர்களும் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கோரிக்கை எழுப்பி வந்தனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி எப்போது வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் நிருபர்கள் கேட்டபோது, கோரிக்கை வலுத்து இருக்கிறதே தவிர பழுக்கவில்லை என்று பதிலளித்தார். ஆனால் அமெரிக்கா சென்றுவிட்டு திரும்பிய பின்னர் இதே கேள்விக்கு பதிலளித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது என்று பதிலளித்தார். இதனால் அமைச்சரவை மாற்றம் விரைவில் இருக்கும் என்றும் உதயநிதி ஸ்டாலின் விரைவில் துணை முதலமைச்சர் ஆவார் என்றும் கட்சி தொண்டர்கள் எதிர்பார்த்து இருந்தனர். இதனிடையே சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருந்த செந்தில் பாலாஜி தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து இருந்தார். சிறையில் இருந்த அவருக்கு சுப்ரீம் கோர்ட் ஜாமீன் கொடுத்ததால் அவரும் வெளியே வந்துவிட்டார். எனவே அவருக்கும் அமைச்சரவையில் இடம் இருக்கும் என்றும் கூறப்பட்டது. இந்த நிலையில் அமைச்சரவை மாற்றம் மற்றும் புதிய அமைச்சர்கள் குறித்த முதலமைச்சரின் பரிந்துரை கடிதம் கவர்னரின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதை அடுத்து அமைச்சரவை மாற்றத்துக்கு கவர்னர் ஆர் என் ரவி அவர்கள் நேற்று இரவு ஒப்புதல் அளித்துள்ளார். இது தொடர்பாக கவர்னர் மாளிகையில் இருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகி உள்ளது. முதலமைச்சரின் பரிந்துரையை ஏற்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக நியமிக்கப்படுகிறார். தற்போது அமைச்சர்களாக இருக்கும் செஞ்சி மஸ்தான், ராமச்சந்திரன், மனோ தங்கராஜ் ஆகியோர் அமைச்சர் பதவிகளில் இருந்து நீக்கப்படுகிறார்கள். அதற்கு பதில் செந்தில் பாலாஜி, நாசர், கோவி செழியன், ராஜேந்திரன் ஆகியோர் புதிய அமைச்சர்களாகிறார்கள். ஆறு அமைச்சர்களின் இலாக்காக்கள் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அதன்படி உயர்கல்வித்துறை அமைச்சரான பொன்முடிக்கு வனத்துறையும், நிதி மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சரான தங்கம் தென்னரசுவுக்கு நிதி மற்றும் சுற்றுச்சூழல் நலத்துறையும், சுற்றுச்சூழல் அமைச்சரான வி மெய்யநாதனுக்கு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையும், ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சரான கயல்விழிக்கு மனிதவள மேம்பாட்டுத்துறையும், வனத்துறை அமைச்சரான மதிவேந்தனுக்கு ஆதி திராவிடர் நலத்துறையும், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சரான ராஜகண்ணப்பனுக்கு காதி மற்றும் பால்வளத்துறையும் ஒதுக்கப்பட்டுள்ளது. புதிய அமைச்சர்களுக்கான பதவி ஏற்பு விழா இன்று மாலை மூன்று முப்பது மணிக்கு கவர்னர் மாளிகையில் நடைபெறுகிறது. புதிய அமைச்சர்களுக்கு கவர்னர் ஆர் என் ரவி பதவி பிரமாணம் செய்து வைப்பார். புதிய அமைச்சர்கள் நான்கு பேருக்கும் என்னென்ன துறை ஒதுக்கப்பட உள்ளது என்பது குறித்து அவர்கள் பதவியேற்றதும் அறிவிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.